ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலன் செய்ய இருக்குது. ஏன்னா அவர்கள் சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகங்கள் உச்சநிலை பெறுகிறது. சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் உச்சம் பெறுகிறார். அப்போ தமிழ் புத்தாண்டு பிறக்கையிலே உச்சம் பெற்ற கிரகங்கள் இருக்கும்போது உச்ச பலனை கண்டிப்பாக செய்யுங்க. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உச்சமான பலன் செய்யப்படுதா. உச்சம்னா உச்ச பலன் சொல்லிட்டு எப்படி எப்படி அர்த்தம் அப்படின்னா, இருக்கிற நிலைமையோட இப்போ ஒரு ஐம்பது ரூபா ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறது. இப்போ ஒரு ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறோம்னா நூற்றம்பது ரூபா சம்பாதிக்கிறது. இந்த மாதிரி தான் உச்ச பலன் சொல்லுவோம். நூற்றுக்கு நூற்றம்பது சதவீதம். அப்போ தமிழ் புத்தாண்டு பிறக்கும் போதே உங்கள் அனைத்து ராசிக்குமே உச்சமான பலனை செய்ய போகுது. அதை நம்ம ஒவ்வொரு ராசிக்குமே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சித்திரை மாதத்தில் சிறப்புகளும் இருக்குது, சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மீனாட்சி வைபோக கல்யாணம், திருக்கல்யாணம், சரிங்களா? அது வந்து கண்டிப்பாக வந்து அனைத்து ஆன்மீக அன்பர்களும் போய் பார்த்துட்டு வாங்க, கண்குளிராக பாருங்கள். ஏன்னா சில ஜாதகத்தில் சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும், அது உங்களுக்கே தெரியாது. ஜாதகத்தில் ஜா ஜோதிடருக்கு தெரியும். அந்த சனி சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருமண தடையை உண்டு பண்ணும், இல்லை திடீர் திருமணத்தை உண்டு பண்ணும், இல்லை திருமணம் நடக்காதவருக்கு பண்ணும். இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா தாயோட கருத்துக்கள் இருந்துகிட்டே இருக்கும் இந்த மாதிரி சேர்க்கை உள்ளவங்களுக்கு. அப்போ அவங்களாம் அந்த மீனாட்சி திருப்ப திருக்கல்யாண வைபவத்தை பார்த்தீங்கன்னா கண்குளிர பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீருங்க. முக்கியமாக அந்த திருமண தடை தாமத நிகழ்ச்சி திரு தாமதத்தை நீக்கி கொடுக்கக்கூடிய பாக்கியம் இந்த மீனாட்சி வைபவ திருக்கல்யாண இதுக்கு உண்டு, சரிங்களா? அதெல்லாம் கண்டிப்பாக ஆன்மீக அனைவரையும் பாருங்கள். ஏன்னா அந்த ச சனி சந்திர சேர்க்கையான புணர்ப்பு தோஷத்துக்கு மிக நல்லது. அனைவரையும் போய் பாருங்கள். அதே போல் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா கள்ளர்கள் வந்து வைகை ஆற்று எழுந்தருள்வார். கண்டிப்பாக அந்த கள்ளர்களை போயிட்டு தரிசிச்சுட்டு வாங்க, சரிங்களா? இந்த ரெண்டு நிகழ்ச்சிகள் இருந்து சித்திரை மாத பலன்களாக இருக்குது. சித்திரை மாதத்தில் முக்கியமான ஒரு விசேஷமாக நாட்கள், சரியா? அதுபோல் இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து உச்சம் பெறும்பொழுது அனைத்து ராசியுமே உச்சம் பெறப் போகிறார்கள். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. பொதுவாக அந்த கடக ராசிக்கு இப்போ அஷ்டமச்சனின்னு சொல்லுவாங்க. இப்போ அஷ்டமச்சனியா என்ன சாமி அப்படின்னா, அஷ்டமச்சனியா ஒன்றும் பாதிக்காது, அனுபவங்களை தரும், அவ்வளோதான். ஆட்சி பெற்ற சனியாக இருக்குது, கண்டிப்பாக அனுபவத்தை கொடுக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் அனுபவம் பாடத்தை கற்றுக்குவீங்க, சரியா? அதுவும் ஆட்சி பெற்ற சனினா இப்போ பயப்படணும், அது யோகமாக மாறிடும். விதி ஜாதகத்தில் பார்த்துக்கணும், சனி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கணும். எல்லாருக்கும் பாதிக்குமா? பாதிக்காது. அது உங்களுக்கு அனுபவத்தை தரும், வாழ்க்கையில் அனுபவத்தை பெற்று தரும், அதிகமாக எஃபெக்ட் போட்டு உழைக்க வைக்கும், சரிங்களா? அவ்வளோதான், சரியா? அப்போ அந்த அஷ்டமச்சனி காலத்தில் உங்களுக்கு அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், அஷ்டமச்சனிக்கு பயப்பட வேண்டாம். நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க ஃபோன் பண்ணி, அதனால் சொல்கிறேன். அதே போல் இந்த கடகராசி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பத்தில் சூரியன் உச்சம் பெற்று ப்ளஸ் குருவோட இருக்கிறார். பத்தாம் பாவங்கிறது சூரியன் வந்து திக்பலம் பெறுவார், சரிங்களா? அதில் உச்சமாக இருக்கிறார். கண்டிப்பாக தொழில் ரீதியான முடக்கங்கள், தேக்கங்கள், தொழில் தொழில் ரீதியான தடை தாமதங்களை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இனிமேல் அது உங்களுக்கு தடை தாமதம் இருக்காது, சரியா? அதே போல் தொழில் பண்ணும்பொழுது உங்களுக்கு அரசாங்க ஆதரவு கிடைக்கும். தொழிலுக்கு தொழில் தான் தொழிலுக்காக ஒரு லோனோ இல்லை தொழிலுக்காக அரசாங்கத்தை வந்து நாடி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட டெண்டரோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து தொழிலில் வந்து செய்கிறதுக்கு நீங்கள் நாடி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சாதகமாக இருக்கும், அனுகூலமாக இருக்கும். உங்களுக்கு அரசு அரசு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? இந்த மாதம். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் இருக்கிறார். அப்போ ஒன்பதாம் பாகம் நமக்கு வர வேண்டிய பாக்கியம் தனவரவு. நம்ம எதிர்பார்த்த ஒரு பண வரவோ தன வரவோ இல்லை உதவியோ எதிர்பார்த்த ஒரு விஷயமோ எல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கைக்கூடி வருங்க இந்த மாதம். ஏன்னா ஒன்பதாம் பாகம் நம்ம தேடி வரக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அது சுக்கிரன் உச்சம் வரும்பொழுது கண்டிப்பாக வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக வாங்குவீங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு உபகரணம், அது லேப்டாப்போ டிவியோ இல்லை ஒரு செல்ஃபோனோ இல்லை இல்லை கம்ப்யூட்டரோ இல்லை ஒரு வண்டி டூ வீலரோ இல்லை ஃபோர் வீலரோ இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக வண்டி வாகன சேர்க்கை இந்த மாதம் ஏற்படுங்க. ஏன்னா சுக்கிரன் தான் இன்ஜின், அந்த மாதிரி வாகனத்துக்கு சொந்தக்காரன், சுகபோக வாழ்வுக்கு சொந்தக்காரன். சரிங்களா? அது வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. சுக்கிரன் யாரெல்லாம் உச்சமாக இருந்தாலும் பெண்களுடைய சேர்க்கை அதிகமாக இருக்கும், பெண்கள் ஆதரவு அதிகமாக இருக்கும். அதுபோல் அந்த மது பழக்கம் இதெல்லாம் கூட உங்களை தேடி வரும். சரி, அதை நம்ம வந்து நம்ம நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது, நம்ம அதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும். சரியா? அதனால் இந்த சுக்கிர பகவான் உச்சம் வரும்பொழுது உங்களுக்கு அனைத்து விஷயத்திலுமே வந்து என்ன உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். வரவேண்டிய தனவரவு தாராளமாக இருக்கும் இந்த மாதம். எதிர்பார்த்த தன லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, நமக்கு இந்த நல்ல செய்தி கிடைக்குமா, நம்ம இவ்வளோ நாள் நினச்சிருந்த காரியம் நடக்குமா, நமக்கு எதுக்குமே சாதகமாக நடக்கலையே, நமக்கு எப்போ தான் நமக்கு நமக்கு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு நினச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். அது ஒன்பதுல சுக்கிரன் உச்சம் வரும்பொழுது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தேடி வருங்க. திருமண வயதில் கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண வாய்ப்புகள் உங்களை வந்து தேடி வரும். அதுக்கு அதுக்குண்டான முயற்சிகள் நடைபெறும். கண்டிப்பாக திருமணம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். சரியா? இல்லைன்னா திருமணத்துக்கு என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு உள்ள தடை தாமதத்தை நீக்கி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அதே போல் எட்டில் பார்த்தீங்கன்னா சனி ஆட்சி பெற்று செவ்வாய் இருக்கிறார். சரியா? அதே போல் சனி செவ்வாய் சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை. சரியா? கண்டிப்பாக இடம் சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த தடை தாமதங்கள் உங்களுக்கு தீருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு இடம் இடம் வாங்குறதோ இல்லை இடம் விற்கிறதோ ஏதோ ஒரு வகையில் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதே போல் குரு சூரியன் இருக்கார். அதே போல் குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப நாளாக வேலை இல்லை சாமி, வேலை தேடிட்டு வேலை கிடைக்குமா, கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கண்டிப்பாக அந்த மாதம் கிடைக்கும். ஏன்னா சூரியன் உச்சம் பெறும்பொழுது கண்டிப்பாக குரு சேர்க்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா ரெண்டு கிரகமே ஒருத்தருக்கு பதவி வேணும், ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னா குருவுடைய பார்வையும் சூ சூரியன் ப்ளஸ் செவ்வாய். சரிங்களா? இப்போ மூணு கிரகமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அப்போ கண்டிப்பாக வேலை வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. அதே போல் சூரியன் உச்சம் பெறும்பொழுது ஆத்ம பலம் அதிகரிக்கும், உடல் உபாதைகள் நீங்கும். யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்களோ அவங்களாம் உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. அதே போல் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு தன லாபங்கள் கிடைக்கும். சரியா? அதே போல் ஒரு நீங்கள் எது என்ன தான் நீங்கள் செஞ்சாலும் முன்னேற்றம் இல்லை, ஒரு கடங்காசு கடனாக இருக்குது, பெரிய கஷ்டத்தில் இருக்குது சாமி, ஏதாச்சும் லாபம் கிடைக்குமா, இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விஷயங்களையுமே லாபமான மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. சரியா? அதே போல் நிறையா அன்பர்கள் வந்து நமக்கு தொடர்ச்சியாக வந்து ஜாதகங்கள் நிறையா அனுப்புகிறீங்க. உங்களை உங்களுடைய ஆதரவுக்கு நன்றியை சொல்லி, அதே போல் கடகராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நினைத்த விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். சுய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் விதி, அதாவது லக்கணம்ங்கிறது பார்த்தீங்கன்னா உயிர், சந்திரங்கிறது உடல், உங்கள் தசாபதி நல்லா வரப்போ நம்ம அந்த சுய ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணிக்கோங்க. சரியா? அதே போல் இந்த மாதம் உச்சம் பெற்ற கிரகங்கள் இருக்காது, கண்டிப்பாக உச்ச பலன் தான் அடைவீங்க. கண்டிப்பாக எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு உச்சமான பலன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு தன வரவு, எதிர்பார்க்காத லாபம் எல்லா விஷயத்துலையும் இருக்கும். நீங்கள் கண்மூடி, அதாவது நாம் நம்ம வந்து ரொம்ப நினச்சிட்டு இருப்போம், இந்த செய்யலாமா செய்யக்கூடாதா, நமக்கு எப்போ சாதகமாக நடக்கும், அதெல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். சரியா? அதனால் இந்த மாதம் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா ஒம்பதுலையும் பத்துலையும் உங்களுக்கு அருமையான கிரகங்கள் இருக்குது. ஒன்பதாம் மாதம் தந்தை வழி மூலமாக ஆதாயம் கிடைக்கும், தந்தை வழி மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அதே போல் வெளியில் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய விரும்புகிறாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய பா மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அதே பத்தில் சூரியன் ப்ளஸ் குரு இருக்கார். தொழிலில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மையும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து என்ன பண்ணுவீங்க, நீங்கள் சரி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம். இந்த மாதத்தை பயன்படுத்திக்கங்க. வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும்.